இலங்கையின் தென்மராட்சி பகுதியில் வரணி என்னும் இடத்தில் சிட்டிவேரம் கண்ணகியம்மன் கோவில் அமைந்துள்ளது. பனைமரம் தோன்றிய காலத்திலேயே தோன்றிவிட்டதாக அருளாளர்கள் குறிப்பிடுவார்கள். சித்தர்கள் வேதித்த இடமாதலால் சிட்டிவேரம் என்ற பெயர் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. இப்பெயர் பிற்காலத்தில் மருவி சுட்டிபுரம் என அழைக்கப்படுகின்றது. ஈழத்திலே கண்ணகை வழிபாட்டுக்கு தனித்துவமான இடம் உண்டு. இவ்வழிபாடு தாய்நாடாகிய தென்னிந்தியாவிலிருந்து இலங்கைக்கு வந்ததாக சான்றுகள் கூறுகின்றன. அந்த வகையில் கண்ணகி பாண்டி நாட்டிலே மன்னனிடம் நீதி கேட்டு சிலம்பையுடைத்து உண்மையை நிலைநாட்டி மதுரையை எரித்தார். நல்லவர் தப்பினர், தீயவர் தீயுள் மாய்ந்தனர். இவ்வேளையில் கண்ணகி கடும் சீற்றம் கொண்டிருந்தார். அது தணிவதற்காகவே கடல் கடந்து ஈழம் வந்ததாக கூறப்படுகின்றது. இவ்வாறு அவற்றிலே சிறப்பு வாய்ந்த கண்ணகையம்மன் கோவிலில் ஒன்றாக சுட்டிவேரம் கண்ணகையம்மனும் திகழ்கிறார். மாதகல் பானகவெட்டி கண்ணகையம்மன், கந்தரோடை அங்கணமை கடவை கண்ணகையம்மன், தென்மராட்சியில் பன்றித்தலைச்சி கண்ணகையம்மன், இளஞ்சிய ராணியம்பதி அதாவது சோலையம்மன் என்னும் கண்ணகையம்மன், வரணி சிட்டிவேரன் கண்ணகையம்மன், கச்சாய் கண்ணகையம்மன், மிருசுவில் கொட்டிகை கண்ணகையம்மன், வற்றாப்பளை கண்ணகையம்மன் என ஈழத்தில் சிறப்பு வாய்ந்த கண்ணகையம்மன் கோவில்களாகும்.